நமஸ்காரம். எங்கள் வீட்டு தோட்டம் அந்த தலைப்பில் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய செடி பேர் திருநீற்று பச்சை, பச்சலை அப்படின்னு சொல்லுவா. இங்கிலீஷில் வந்து ஹோலி சிவா துளசி அப்படின்னு சொல்லுவா. ஸோ இது வந்து ஒரு துளசி குடும்பத்தில் சேர்ந்தது தான். இது ரொம்ப அருமையாக இருக்கும். வாசனை நறுமணமிக்க இலை. அதில் வந்து சப்ஜா விதைகள்லாம் இருக்குது. அந்த சப்ஜா விதைகள்லாம் வந்து உங்களுக்கு நிறைய கேட்டிருப்பேன் நீங்கள். கூல்ட்ரிங்க்ஸில் அந்த ஃபலூடா இதிலெல்லாம் போட்டோன்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. அப்புறம் இந்த இலை வந்து வெறும்னு நம்ம வாயால், that is அந்த பச்சை இலையை அப்படியே அழகாக சாப்பிட்டோம் அப்படின்னா, சவைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா மவுத் ஃப்ரெஷ்னராகவும் இருக்கும், பல்வலிக்கெல்லாம் சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெஸ்பிரேட்டரிலாம் வந்து க்ளீனாக இருக்கும். இதை வந்து நம்ம இலைகளை ரெண்டு நல்லா போட்டு வெந்நீரில் நல்லா தெளித்து அந்த தண்ணியை நம்ம குடித்தாலும் சளி, கபம் இதெல்லாம் போயிடும். அப்புறம் அந்த இலையை நல்லா கையால் இப்படி கசக்கினேள் அப்படின்னா அதில் வரக்கூடிய சாறை வந்து இப்படி தடவினான்னா தலைவலிலாம் இருந்தால் தலைவலி கூட ஓடி போயிடும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸ் பவர் கொடுக்கும். இந்த இலைகளை போட்டு ஆவி பிடிச்சி, that is அந்த பாயில் தண்ணியை குடிக்கிறோம் பாருங்க, அந்த குடித்தா சளிகள் அந்த மாதிரிலாம் போயிடும். தொண்டை வலி இருந்தாலும் தொண்டை வலியும் it's Khan, அதுவும் போயிடும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸ் பவர் அதை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த லீஃபை நம்ம க்ர க்ரஷ் பண்ணி இந்த பரு மரு அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்தந்த இடத்துல நம்ம தடவினோம் அப்படின்னா அதில் வரக்கூடிய ஒரு ஒரு விதமான ஒரு சாறு வரும். அந்த ரெண்டு மூணு இலைகளை கையால் உள்ளங்கையில் கொஞ்சம் இப்படி கசக்கினாலே அதில் ஒரு சாறு வரும். அந்த சாறை வந்து நீங்கள் மூஞ்சியில் அந்த பரு இருக்கிறக்கூடிய இடத்துலலாம் நீங்கள் போட்டேன்னா அழகாக தழும்பே இல்லாமல் நீட்டாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான இலைங்க. நிஜமாக இந்த செடி வந்து நான் வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப பார்த்து பார்த்து நான் வச்சுட்டு இருக்கேன். என்னோட தோட்டம் வந்து பூக்கவும் செய்யும், அதே சமயத்தில் வெரி யூஸ்ஃபுல். எல்லா ஒவ்வொரு செடியும் நான் சொல்கிறது எல்லாமே very useful. Apart from that, இது இன்னொன்று என்னன்னு கேட்டேன்னா, இந்த உடல்ல வரக்கூடிய நாற்றங்கள்லாம் வந்து வச்சுக்கோங்க, நம்ம குளிக்கக்கூடிய தண்ணியில் கூட இந்த இலையை போட்டுட்டு நம்ம குளித்தோம்னா அந்த நாற்றங்கள் ஓடி போயிடும். இதெல்லாம் ரொம்ப இயற்கையாக கடவுள் என்ன அழகாக கொடுத்துருக்காரு பாருங்க. அதை நம்ம உபயோகிக்காமல் நம்ம வந்து என்னமோ டியோட்ரண்ட்டு இதெல்லாம் போடுறோம், நம்ம பாடி ஸ்ப்ரேலாம் போடுறோம். ஆச்சா, அதுக்கப்புறம் ஸ்கின் ஸ்கின் டிசீசஸ், இந்த சொரியாசிஸ் அந்த மாதிரிலாம் வருது பாருங்க, அந்த மாதிரிக்கெல்லாம் இது நல்ல அருமருந்து. ரொம்ப அருமையான மருந்து, ஈஸியாக எல்லாரும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சரக்கொன்றை பற்றி நான் சொல்லியிருந்தேன், அதெல்லாம் கொஞ்சம் டெலிகசி, அதெல்லாம் ப்ராப்பராக உங்களுக்கு ஒரு டாக்டர் மூலமாகவோ அவா மூலமாக தான் நம்ம பண்ணணும். பட் இதெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லி, நம்மளே இஷ்டத்துக்கு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒரு விதமான it will not give you any harm, ஒரு விதமான த தவறுதலே வராது. ரெண்டு மூணு இலை நீங்கள் ஜாஸ்தியாக சாப்பிட்டாலும் நல்லது தானே வழியே கெடுதல் கிடையாது.
அதுக்கப்புறம் என்விரான்மெண்டல் இஷ்யூஸை நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லது. பியூரிஃபை பண்ணும். இருக்கக்கூடிய அந்த ஏர் சர்க்குலேஷன்ஸ்லாம் பியூரிஃபை பண்ணுறதும் இல்லாமல் அதோட ஸ்மெல்லு வந்து என்னன்னா நமக்கு மன அமைதியை தரும். நல்ல ஒரு விதமான சாந்தத்தை கொடுக்கும். அந்த அந்த இடத்துல யாராவது ஒரு இப்போ நம்ம நான் இப்படி நடந்து போகும்போது பார்த்தேன்னா தெரியாமல் ஒரு ப புடவையோட தலைப்போ அதுவோ பட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு ஷேக்குக்கு அப்படி ஒரு ஸ்மெல்லு கொடுக்குங்க. யாரும் ஒன்றும் பண்ண வேண்டாம், அது அப்படி ஒரு இது பண்ண அவ்வளோ நறுமையாக அரு இதெல்லாம் ரொம்ப இயற்கைங்க. அதுக்கப்புறம் வந்து இது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டேன்னா கொசு, ஈ அந்த வராது. இதெல்லாம் இது ஏன்னு கேட்டேன்னா இது வந்து இது திஸ் இந்த செடியே பார்த்தேன்னா it is called natural repellent. அப்போ அது ரொம்ப அது மாதிரிலாம் பூச்சிகள்லாம் பக்கத்தில் வரவே வராதாம். அந்த வாசனைக்கு அது வரவே வராதாம். சப்ஜா விதைகள் பற்றி உங்களுக்கு நன்னவே தெரியும். எல்லா கூல்ட்ரிங்க்ஸ்லேயும் ஐஸ்கிரீம்ஸு, இந்த கஸ்டர்டு எல்லாத்துலேயும் போடுவா. அதோட டேஸ்டே நல்லா இருக்கும். தவிர நம்ம தனியாக நம்ம இது கூட போடலாம். தனியாக சப்ஜா விதைகளை தண்ணியில் ஊற வச்சு டெய்லி தண்ணியை உட்கொண்டா கூட இந்த குண்டா இருக்கக்கூடியவா கூட இழைச்சிருவா. அது நல்ல உடம்புக்கு ரொம்ப ஊட்டச்சத்து கூட, அது வாசனையான தண்ணியாக இருக்கும். ரொம்ப பியூரிஃபை பண்ணும். உங்களுக்குள்ள நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் ஏதாவது இருந்ததுன்னா கூட அதை பியூரிஃபை பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுரும். ரொம்ப அருமையான செடிங்க இது. இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், பட் இப்போதைக்கு இது போரும். இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது முக்கியமான சமாச்சாரம் இது வந்து இன்னும் ஒன்று என்னன்னு கேட்டேன்னா பாசிட்டிவ் எனர்ஜி அப்படி அள்ளி அள்ளி தரும். பாசிட்டிவ் எனர்ஜி அப்படி அள்ளி அள்ளி தரும். அண்ட் இங்கே இந்த செடி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பேய் பிசாசுக்கெல்லாம் இடமே இல்லை. முக்கியமான கார்டனிங்கில் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், பூக்காத செடியும் இது பக்கத்தில் வச்சேன்னா பூக்கும். அது என்ன பண்ணுன்னா தானும் அடுத்த வாழையும் வாழ வைக்கும். அது எவ்வளோ பெரிய ஒரு இயற்கையான குணம் பார்த்தேளா. ஒருவேளை ஏதாவது ஒரு செடி பூக்கலை அப்படின்னா அந்த பூக்காத செடி பக்கத்தில் இந்த திருநீற்று பச்சை செடியை ஒரு நட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது அழகாக அதை பூக்க வச்சிருமோ. அது எவ்வளோ பெரிய இது தெரியுமா? அது என்ன ஒரு அழகான குணம் பாருங்களேன். அந்த மாதிரி தான் நம்மளும் எல்லாருமே இருக்கணுங்க. இதெல்லாம் வந்து நான் ஏன் இப்படி அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் இயற்கை நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன பாடங்கள். அதை வந்து நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம இருக்கணும். நான் மட்டும் வாழணும், நான் நன்னா இருக்கணும்னு நினைக்காம இருக்கவா எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படின்னு அது எப்படி அந்த செடி வந்து நினைக்கிறது, அதே மாதிரி தானே அதில் பூக்கள்லாம் அழகாக இருக்கும். ஒயிட் கலரும் இருக்கும், ஊதா கலரும் இருக்கும். என்னோடது வந்து ஊதா கலர், ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சப்ஜா விதையெல்லாம் கூட நான் எடுத்திருக்கேன், பட் அது லெபோரியஸ் ப்ராசஸ்ஸு. ஆனால் எனக்கு அது நல்லா தெரியும் அந்த வாசனை. I love it, I love it. எனக்கு நிஜமாவே இந்த மாதிரி செடிகள்லாம் எனக்கு நான் இதெல்லாம் என் குழந்தைகள், என்னோட என்னோட கைடு, ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைடு எல்லாமே அவாதான்.
ஸோ அவளை நான் வாழ வைக்கிறேன், அவள் என்ன வாழ வைக்கிறா. சிம்பிளாக நான் சொல்கிறேங்க, இதுதாங்க லாஜிக். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.